Ammachatram டோர்னமெண்ட்டோட first quarter final match Vellanur versus Maniyaripatti.
50 நிமிடங்கள் மட்டுமே.
So இந்த மேட்ச் 10 ஓவர் 5 பவுலர் யூஸ் பண்ணணும். ஸ்ட்ரைக்கில் ரங்கையா, நான் ஸ்ட்ரைக்கில் சின்ராசு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஐயாமணி நேற்று நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே அப் டு ஏக்கரா. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் மதி இருந்தார். சப்ஸ்டிட் ஃபீல்டராக நல்லா ஸ்டாப். ஒரு ரன்.
ஃபர்ஸ்ட் பாலே பார்த்தீங்கன்னா
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் சின்ராசு மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஐயாமணியோட செகண்ட் ஒன் உடம்புல தான் போட்டிருக்கு. கீப்பர் ஸ்லிப் ஆகிட்டாரு. சேஃபாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Dot ball.
Third one full டாஸான பாலை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடியே ஃபீல்டர் போனார் குயிக்கராக.
தேடுமன் திசையிலே
ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபோர்த் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் கைக்கு போஞ்சு நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க.
அங்க ஒரு வாய்ப்பு, மீண்டும் ஒரு வாய்ப்பு,
அந்த எண்டில் விக்கெட்டுக்கான சான்ஸ் பார்த்தா பின்னாடியே பேக்கப் ஃபீல்டர் வந்தார். இந்த எண்டில் விக்கெட்டாக மாற்றுறாங்களா? ஓட்டாங்க. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு பேக்கப் ஃபீல்டராக. இங்கே மூணாவது ரன்னுக்கான ட்ரை.
மற்றொரு வாய்ப்பு, ஏனோ தெரியவில்லை.
எக்ஸலண்டான ஒரு ரன்னிங்க. ஸோ ஃபீல்டர்ஸை தப்பு பண்ணதை பார்த்து தெளிவாக ஓடி இருக்காங்க.
சிறு தடுமாற்றத்துடன் வல்லனூர் அணியினர்.
3 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு எடுத்துருமாரு. ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சு.
அங்கு ஒரு ரிவர்ஸ்
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஐயாமணி. ரெண்டாவது ஓவர் போட ரங்கராஜ். ஸ்ட்ரைக்கில் Rangaiah, senior player to senior player. முதல் ஓவருக்கு 5 ரன் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் பால் பவுண்டரி போகுமான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு.
ஸ்கொயர் லெக் திசையிலே
ஸ்டாப் பண்ண முடியாது. பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு ரெங்கையா.
நல்லது 4.
செகண்ட் ஒன் அகைன் அதே பிளேஸ் பேக் டு பேக் 2 பவுண்டரியை அடிச்சிருக்காரு.
மிட் திசையிலே நன்றாக செலுத்தி ஆடப்பட்ட பந்து. First over.
Third one இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப் ஃபீல்டரை இப்போ தான் எடுத்து உள்ளே வச்சாங்க.
ஆனால் மிட் ஆஃப் திசையிலே நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
தெளிவாக ஆடி இருக்காரு. ஸோ எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லையோ அங்கெல்லாம் தெளிவாக அடிக்கிறருக்காரு ரெங்கையா.
மீண்டும் ஒரு 4.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு.
மறுபடியும் பாத்தீங்கன்னா நல்லா கவர் திசையில ஒரு 4, மீண்டும் ஒரு 4.
கவர்ஸில் ஒரு பவுண்டரி. கண்டினியூஸாக நாலாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ரெங்க. அவளோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை வேலைக்கு போய் அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்டரி.
பாயிண்ட் திசையில் நல்லதொரு
ஸோ இந்த ஓவரில் ஐந்தாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு.
4. வாழ்த்துக்கள் அதிரடி மட்டை வீச்சாளர் சின்ராஜ்.
மூணாவது ஓவர் போட Ayyamani first ball wide and out of bus no ball போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பால் இந்த மாதிரி பெரிய ஷாட் போக விடாம போட்டார்.
நல்ல பந்து பேட்ஸ்மேனோட.
நல்ல டாட் பால். சாரி ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால தெளிவாக பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
மறுபடியும் பாத்தீங்கன்னா ஸ்கொயர் லெக் திசையிலே நல்லா மடக்கி அடிக்கப்பட்ட
அனதர் ஒன் பவுண்டரி. ஆறாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ரெங்கையா. நெக்ஸ்ட் ஒன் முறை சப்போர்ட் பண்ணி போனாரு. கீழே பட்டு வந்துச்சா என்னன்னு தெரியல. நல்ல கேதர் கீப்பர் கீழே பட்டு வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
அங்கு ஒரு முறையீடு.
விக்கெட் கிடையாது. Dot ball.
Dot ball.
Next one இந்த முறை குறுக்க பேட்டை கொடுத்துருக்காரு.
மீண்டும் ஒரு முறை
அனதர் ஒன் பவுண்டரியான்னு பார்த்தா அந்த மரத்து கேப்பில் போயிடுச்சு பவுண்டரி. ஏழாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ரெங்கையா.
மிட் விக்கெட் திசையிலே அடிக்கப்பட்ட ஒரு 4.
கிட்டத்தட்ட 30 ரன்னு கிட்ட பதிவு பண்ணிட்டாரு.
தனது அணிக்காக
அவளோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஆப்டு ஏக்கரா வந்தார். அங்கே லாங் ஆன் ஃபீல்டர்
நல்ல ஒரு டிரைவ், லாங் ஆன் திசையிலே ஒரு நல்ல ஒரு டிரைவ்,
பாலை கலெக்ட் பண்ண இங்கே ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கல.
குட்.
அடிச்சு லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு.
அங்கு ஒரு வாய்ப்பு சரியாக பயன்படுத்தப்பட தனது அணிக்காக சிறந்த முறையில் தனது மட்டை வீச்சு திறனை மச்சான் ரங்கராஜ் அவர்கள் தனது நண்பர் பன்னீர்.
கீப்பர் நல்லா டேக் நல்லா கேட்ச பிடிச்சிருக்காரு. 30 ரன்னை பதிவு பண்ண ரெங்கையா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நல்ல கம்பேக் தேவையான ஒரு விக்கெட்டை எடுத்து ஓவரை முடிச்சு கொடுத்துருக்காரு ஐயாமணி. 3 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட பன்னீர் ஃபர்ஸ்ட் பாலே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருந்தார், அவரை தாண்டி எல்லாம் போயிடுச்சு.
நன்றாக ஸ்கொயர் திசையிலே மிகப்பெரிய 6 அடித்த
6 ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு 6 கொண்டு வந்திருக்காரு சின்ராசு. ரெங்கையா போனதுக்கப்புறம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
சின்ராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போறாருன்னு. அவளோட செகண்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணார். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு மதி.
மிட் விக்கெட்ல
நல்லா ஸ்டாப்புன்னு சொல்லும்போது மிஸ் பண்ணிட்டாரு.
அங்கு ஒரு ஃபீல்டிங் மிஸ்டேக்.
இது பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
தனது அணிக்காக
பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் போயிட்டு மூணாவது ரன் ஓட்டுறாங்க. ஸோ 2 3 மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அபி. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பினாரு. பேட்டில் பட்டிருக்கு.
நல்ல ஒரு ரிவர்ஸ் நான்கா வளருமா?
பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போயிட்டாங்க. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே குயிக்கராக ஓடிடுவாங்க. 2 ரன். ஸோ ரன்னிங் பிட் இந்த விக்கெட் சரியான பாஸ்டாக இருக்காரு சின்ராசு.
2 ஓட்டங்கள் வரும்.
நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு சிங்கிள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பன்னீர். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பன்னீர்.
1 பவுன்.
4 ஓவருக்கு 50 ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் பட சிவா ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி கண்டிப்பாக பவுண்டரி போகும்.
சிறந்த ஒரு ரிவர்ஸ்.
தெளிவாக ஆடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு அபி.
மீண்டும் ஒரு 4.
பாலோட செகண்ட் ஒன் இதையும் சுற்றிக்கிட்டு திரும்பி இதையும் 6 பவுண்டரியான்னு பார்த்தா 1 பவுன்ஸ் எல்லாம் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
சிறந்த ஒரு ரிவர்ஸ்.
பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 பவுண்டரி, பேக் டு பேக் 2 single.
மீண்டும் ஒரு
பாலோட ஃபிஃப்த் ஒன் இதை சுற்றி திரும்பினாரு, தெளிவாக போட்டிருக்காரு.
யங்ஸ்டர் பேட்ஸ்மேன்
5 ஓவருக்கு 61 அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட பன்னீர் ஃபுல் டாஸான பால் காலில் போட்டிருக்கு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 dot ball.
மீண்டும் ஒரு dot ball.
Third one உடச்சு போட்ட பாலை பேட்டில் நிற்க இருந்துச்சு. எக்ஸலண்டான ஸ்டாப், சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
Good fielding.
Backup வந்திருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த ஸ்டம்ப் ஆட பார்த்தாரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. பாலுக்கு ஃபீல்டர் வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம்.
Square திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய
விரட்டி வந்துருக்காரு. 2 ரன் ஓடிடுவாங்க கண்டிப்பாக. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் கீப்பர் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
விக்கெட்.
ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து நல்லா அடிக்க இந்த சின்ராசு அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
தனது அணிக்காக
அவரோட நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர் டாட் பால்.
ரன் போய் இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பன்னீர்.
இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரம் விட்டு வெளியே உட்காருங்க. இந்த மார்த்தனே உட்கார வேண்டாம்.
6 ஓவருக்கு 64. ஏழாவது ஓவர் போட ரங்கராஜ் பாஸ்ட் பாலே சுற்றிக்கிற திரும்பி ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
ரிவர்ஸ் முறையில் சிறந்த
பேக் டு பேக் 2 சிங்கிள் போயிருக்கு. இந்த முறை சுற்றிக்கிற திரும்பினாரு. தெளிவாக மீட்டு இல்லை. அந்த எண்ணில் விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அடிக்கல, கையில் வச்சிட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். இந்த ball free hit ball. Free hit ball என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நேருக்கு நேர் அடியாக பார்த்துருக்காரு. அங்கே கேட்சை பிடிச்சிருந்தாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது ஃப்ரீ ஹிட் காரணமாக.
ஃப்ரீ ஹிட் பால் அவுட்டு கிடையாது.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பால். எட்டாவது ஓவர் போட அழகு ஃபர்ஸ்ட் பாலே அழகாக அடிச்சிருக்காரு. Batsman it's a huge one.
மிகப்பெரிய ஒரு அடி.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு.
அது இடியும் கூட
6.
மிகப்பெரிய
செகண்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணுறாங்களான்னு பார்த்தா yes, dot ball.
Last பந்த பத்தை பெற்றுத்தர முடியும்.
Next one again சைக்கிள் ராஜா இந்த முறை தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு.
சரியாக பயன்படுத்தப்பட்டு தனது அணிக்காக மீண்டும் ஒரு 4.
கண்டிப்பாக ஒன் பவுன்ஸில் பவுண்டரியே கிளியர் பண்ணியிருக்கும். ஸோ பேரில் டைமிங் கிடைச்சதை தெளிவாக பார்த்து ஆடி இருக்காரு ராஜா. நெக்ஸ்ட் ஒன் சுற்றி நல்லா அடிக்க இருக்காரு அபி. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இந்த முறை சுற்றிக்கு எடுத்துருமாறு அங்கே ஃபீல்டரை வச்சுட்டாங்க.
சிறந்த முறையில் விவசாய பகுதியில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
ஸோ ஃபீல்டரை நிற்க வச்சு ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சுற்றிக்கிட்ட நிறைய பவுண்டரியை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் அபி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஏன்னா ஓவர் நெருங்கிருச்சு. இன்னும் எஞ்சிய ஒரு 2.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா காமராஜ். போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் ஐயாமணி கையில் போணுச்சு. ஃபஸ்ட் அட்டம்ல இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன் ஓட்டாங்க. 8 ஓவருக்கு 86. 9வது ஓவர் போட சிவா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காங்க. ஃபீல்டர் கையில் போணுச்சு. ஃபுட்பால் முயற்சி ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அங்கு ஒரு வாய்ப்பு.
பவுண்டரி போக விடாமல் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் நல்ல கீப்பிங் சூப்பராக ஸ்டாப் பண்ணார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்கார் பவுலர். போன பால் நோ பால், இந்த பால் ஃப்ரீ கிட் பால். என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். இறங்கி போய் ஆடி இருக்காரு. அங்கே கேப்பில் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன்.
கவர் திசையிலே 4ஆக மலருமா?
ஃபீல்டர் வேட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஃப்ரீ கிட் பாலை தெளிவாக யூஸ் பண்ணியிருக்காரு காமராஜ்.
இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே
ஒரு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காங்க. பாயிண்ட் ஃபீல்டர் காலில் பட்டு ஸ்டாப் பண்ணிட்டார். பவுண்டரி போகான்னு நினைக்கிறேன்.
அங்கு ஒரு வாய்ப்பு.
பின்னாடியே ரங்கராஜ் போனார். இங்கே 2 ரன் குயிக்கர் ஆகிட்டாங்க. ஸோ சரியான பாஸாக ஓடிக்க இருக்காரு.
இதுதான் முடிவு தெரிவிப்போம்.
9 ஓவருக்கு 97. லாஸ்ட் ஓவர் போட நாகா. ஃபர்ஸ்ட் பால் பேட்டில் நிற்கிறதுக்கு பின்னாடியே நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர்.
அங்கு ஒரு வாய்ப்பு சரியாக பயன்படுத்தப்பட
நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு நாகா. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறான்னு பார்க்கலாம்.
நல்ல பாயிண்ட் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட அவுட் திசையிலே ஒரு நல்ல அடி.
கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க. மணியடிப்பட்டி ரன்னிங் பிட்டி விக்கெட் சரியான பாஸ்டாக இருக்காங்க.
தனது அணிக்கு தான் சந்தித்த முதல் பந்தையே 2.
எப்போவுமே எல்லா பாலுமே 2 ரன் ஓட்டாங்க. ஸோ லாஸ்ட் பால் ஒரு சிங்கிளோட 100 ரன்னை கிடக்குறாங்க. இந்த முறை பின்னாடியே ஃபீல்டர் ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஆனால் பிடிக்க முடியல.
அங்கு ஒரு சிறிய தடுமாற்றம் ஃபீல்டிங்.
பவுண்ட்ரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு மதி.
அங்கு ஒரு வாய்ப்பு சரியாக பயன்படுத்தப்பட
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் பால் பிடிக்க 6 டார்கெட்டை நினைக்க போகிற பந்து லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி.
அங்கே ஃபீல்டர் குயிக்கராக ரெண்டாவது ரனுக்கான ட்ரை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மிட் ஆஃப் திசையிலே அங்கு ஒரு சிறந்த ரன்னிங், குட் ரன்னிங் வேலு
தெளிவாக த்ரோ அடிச்சிருந்தாரு, பிடிச்சி அடிக்கல. 2 ரன் ஓட்டாங்க.
வருகை தந்துள்ள NS Annamalai rice company புதுக்கோட்டையைச் சேர்ந்த NS Annamalai அண்ணன் அவர்களை.
105 run அடிச்சிருக்காங்க Maniyadipatti. 106 target from Vellanur.
தெரிவிப்பதில் இந்நேரத்திலே
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சீனியர் பிளேயர் ரங்கராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் பன்னீர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு யங்ஸ்டர் 6.
பெருமிதம் கொள்கிறோம்.
இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா போட்டு கொடுத்துருக்காரு லீக் மேட்சஸில். ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். 6 ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சு போட்ட பாலை அங்கே லேட் கட்டு போயிருக்காரு.
தேடுமான் திசையிலே
பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா பாலை விரட்டி போய்க்கிருந்தாங்க, ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு ரங்கராஜ், ஒரு சீனியர் பிளேயர்.
4.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்த பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு யங்ஸ்டர் கையில் இருந்து.
டாட் பால். குட் மார்னிங் அவர்களுக்கு
பாலோட தேர்ட் ஒன் அந்த முறை கீப்பர் பிடிக்கல, பைஸில் ஒரு பவுண்டரி போயிடுச்சு.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டினாரு. கீப்பர் கைக்கு தான் போகும். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு யங்ஸ்டர் கையில் இருந்து. லாஸ்ட் பாலும் ஒரு டாட் பாலாக போட்டிருந்தாரு. முதல் ஓவருக்கு 8 ரன்.
தனது ஓவர் முதல் ஓவர்.
ரெண்டாவது ஓவர் போட ரெங்கையா ரெஸ்பான்சிபிளாக பேட்டிங்கில் ஆடி கொடுத்திருந்தாரு. பவுலிங்கில் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக பன்னீர் கிளாசிக்காக ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு ஷாட், ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்.
பன்னீர் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் ரன்னையும் பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு.
கவர் திசையில் நல்ல ஒரு நான்
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை உடம்புல பட்டு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல பேக்கப் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. கண்டினியூஸாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவுலர்.
டாட் பால் லக் பை.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு.
மிகப்பெரிய ஒரு ஆறு, மிகப்பெரிய ஆறு அடித்த தனது அணிக்காக முதல் ஆறு.
ஹியூஜ் ஒன், மிகப்பெரிய டிஸ்டன்ஸை கிளியர் பண்ணியிருக்கு. 3 டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பன்னீர். லாஸ்ட் ஒன் மோர் இதை சப்போர்ட் பண்ணி போய் லெக் கட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டராக தாண்டி போயிடுச்சு. அந்த மரம் ஸ்டாப் ஆகுமான்னு பார்த்தா மரத்துக்குள்ளே பூந்து ஃபீல்டர் போயிருக்காரு. ஒரு ரன் வந்துட்டாங்க. ஒரு ரன்னோட மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட 6 யங்ஸ்டர் இந்த முறை அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக போயிருக்கு. லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் போடுறாங்க.
மிட் ஆஃப்ல
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்பு க்ளோஸாக வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால். அருமை நண்பர்
அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு.
மிட் விக்கெட்ல ஒரு மிஸ் ஃபீல்டிங்,
பவுண்டரிக்கான சான்ஸாக பரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்டரி போகாதுன்னு நினைக்கிறேன். பால் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஃபீல்டர் வேட்டி போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப். 2 ரன்.
நல்லதொரு ஃபீல்ட்,
அவரோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸான பாலை கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே எக்ஸலண்டான ஒரு ஸ்டாப், நல்ல effort fielder.
great fielding,
Next one இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 fielder சேர்ந்து பவுண்டரியை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
good fielding, no run,
again another one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்டான Fielding effort.
over. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 3 ஓவர் முடிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக பவுண்டரி போகும் அப்படின்னு நினச்சதை நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் கேப்பில் போயிருக்கா.
மணியடிப்பட்டி ஃபீல்டிங்ல இருக்காங்க.
அந்த மரத்து பக்கத்தில் ஃபீல்டர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
மாத்தி சொல்லிட்டேன், மேட்ச் இங்க மாறுமா அப்படின்ட்டு எல்லாரும் ஏக்கத்தோட இருக்காங்க.
நல்லா ஸ்டாப். ஒரு ரன்.
ஏன்னா யாருக்கு
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சைடு டு சைடு அடிச்சிருக்காரு. காலை போட்டு தடுக்க பார்த்தாரு, தடுக்க முடியல.
ஸ்ட்ரைக் டு ஸ்ட்ரைக்
அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் பாலுக்கு பண்ணிட்டாரு. ஒரு ரன். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்சுக்கான வாய்ப்பு.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தா ரெங்கராஜ் அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிருக்காங்க.
ரெங்கராஜ் அம்மா சத்திரத்திலையும் ஒரு
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போய் ஆட பார்த்தாரு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
வேலு டு சுப்பு ஓவருக்கான சிக்னல் கொடுத்துட்டாங்க அம்பேர்.
டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 4 ஓவரை ஆட வேண்டிய டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது சிக்கனமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
4 ஓவர் முடிவுல 27 ரன்கள்.
4 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட காமராஜ் கேப்பில் போய் ஃபீல்டர் போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
காமராஜ் கேட்சுக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது சேஃபா லேண்ட் ஆயிருக்கு.
ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க.
ஒரு சிங்கிள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கே தான் போகும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு காமராஜ். பவுலரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு எடுத்துருமாறு ஸ்டம்பை பதம் பார்த்துருக்கு காமராஜ்.
ரிவர்ஸ் ஸ்வீப். இந்த மாதிரி ஒரு வேகத்தை ரிவர்ஸ் ஸ்வீப்ல கனெக்ட் பண்றது
செம்ம பேஸில் போட்டிருக்காரு.
காமராஜோட லாஸ்ட் ஒன் வித்தவுட் பவுண்டரியில் இது வரைக்கும் போட்டிருக்காரு. இந்த பாலையும் டாட் பாலாக போட்டிருக்காரு.
பேக் ஃபுட்ல போயிட்டு ஒரு டிஃபென்ஸ், ஒரு டாட் பால் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
எக்ஸலண்டான ஒரு ஓவர். முதல்ல 5 ஓவரை நல்லா போட்டுக்கிட்டு இருக்காங்க மணியரிப்பட்டி. ரிமினி இருக்க 5 ஓவருக்கு கிட்டத்தட்ட 70 ரன்னு கிட்ட அடிக்கணும்.
4 5 ஓவர்களா?
ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
5 ஓவர்கள் முடிவுல
ஆறாவது ஒரு பட வேலு ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
30 பந்துகள் 76 அப்படின்னு சொல்லும் போது ஒரு கிளீன் பால்.
முக்கியமான பேட்ஸ்மேன், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் பன்னீர் அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க. போன பால் ஒரு டாட் பால். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அந்த அளவு ட்ராவல் ஆகாது, ஃபீல்டர் வந்துடுவார்.
கண்டிப்பா ஒரு 5 ஓவருக்கு 76னா அடிக்கக்கூடிய ஒரு
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கே குயிக்கராக போணுச்சு.
ஷார்ட் அண்ட் போல்ட்டுக்கான வாய்ப்பு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட்டரில் கேப்பில் போயிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க.
அனைத்து பார்வையாளர்களையும்
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்க்கலாம். ரொம்ப முன்னாடி குத்திருக்கு, ரொம்ப பின்னாடி குத்திருக்கு. இந்த பால் 2 ரன்னுக்கான ட்ரை ஓடிடுவாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. 2 ரன்.
ரன் சான்சஸ் இருந்தது. வெள்ளனூரா மணியடிப்பட்டியா?
6 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் போட காமராஜ் ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு.
24 பந்துகள்ல 72.
அங்கே ஃபீல்டர் இருக்காரு. நல்லா ஸ்டாப். ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ரிமைனிங் உள்ள 4 ஓவர்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை லோ ஃபுல் டாஸாக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் லாங் ஆனில் ரங்கராஜ் நல்லா ஸ்டாப்.
எஸ், அந்த நெத்தி யாக்கர்ஸ் வந்து பாக்குறோம்.
ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
தேர்ட் பால், எஸ், கண்டிப்பா இருக்குன்னு நினைக்கிறேன்.
லாங் ஆனில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மிக தூரம் இந்த சிக்ஸர் பார்த்துட்டு எனக்கே ஒரு டங்கு ஸ்லிப்.
எஸ், செம்ம டிஸ்டன்ஸை கிளியர் பண்ணியிருக்கு. 6. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸான பால் அங்கே பின்னாடி எக்ஸலண்டான ஒரு ஸ்டாப் பண்ணார் கீப்பர்.
வண்டர்ஃபுல் கீப்பர்.
சூப்பரான ஒரு எஃபர்ட், நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
குவார்டர் ஃபைனல்ல இருந்தாலும் சரி, செமி
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பரான இடத்துல டாட் பாலாக போட்டு இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
என்ன லென்த்துங்க, சூப்பரான ஒரு லென்த்.
அனதர் ஒன் தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு காமராஜ்.
ஓவர் முடிவுக்கு வருது.
7 ஓவருக்கு 43. எட்டாவது ஓவர் போட ரங்கராஜ் ஃபர்ஸ்ட் பால் எட்ஜ் ஆகி போயிருக்கு. பின்னாடி கேட்சை பிடிச்சாரு. உடம்புல பட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
கேட்சுக்கான காலா அப்படின்னு பார்க்கும்போது லெக் பைஸ் அப்படின்னு சொல்றாங்க.
Not out சொல்லியிருக்காங்க. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
தெளிவான ஒரு
செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்பை பதம் பார்த்துருக்கு.
அழகுபதி.
ரங்கராஜ் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
எஸ், ஒரு நம்பிக்கை இருந்தது அழகுபதி.
Next one new batsman on strike. இந்த முறை ஸ்டம்பு க்ளோஸாக வந்துச்சு. இதுவும் கொஞ்சம் கீழே வந்திருந்தா விக்கெட்டுக்கான இருந்திருக்கும்.
பேட்ஸ்மேனும் பெரிய ஷாட்டுக்கு போக
அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
பேட்ஸ்மேனை விட பவுலர்களுக்கு தான் நம்ம அதிக கிரெடிட், அதிக ஊக்கம் தேவைப்படுது.
லாங் ஆன் லாங் கேப்பில் போயிருக்கு. 1 பவுன்ஸில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எக்ஸலண்டான ஒரு ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணிட்டாரு.
என்ன மாதிரி fielding, great fielding.
நல்ல எஃபர்ட். அங்கே பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறேன். 2 ரன் சொல்லிட்டாங்க.
2 run. இந்த ஒரு பால்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவர் ஃபீல்டர் குயிக்கராக வரணும். காமராஜ் போனார் இடையில.
பேட்ஸ்மேன் இறங்கி இருந்தாரு, பேக் ஃபுட் போக வச்சாங்க. பேக் ஃபுட்ல ஒரு சிங்கிள் தான் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது
அங்கே அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு நடக்க 2 ரன் ஈஸியாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரன் அவுட்கான சான்சஸ்.
பிடிச்சி அடிச்சிட்டாரு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன். சூப்பரான மேட்சை பார்க்க
ஒன்பதாவது ஓவர் போட அபி 8 ஓவருக்கு 46 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டு போயிருக்காரு.
ஒரு சூப்பரான மேட்சை தொடர்ந்து அடுத்த ஒரு பிக் குவார்டர் ஃபைனல் 2 இருக்கு.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன்.
11.
சரி போன பால் ஒரு ரன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஒரு ரன் போய் 2 ரன் போயிருக்கு. இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அபி.
Off stump reach.
Third one இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இதை 2 ரன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டார்.
Batsman looking like WWE wrestler மாதிரி இருக்காரு.
2 run ஓட்டாங்க ஈஸியாக. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் இருக்காரு.
அடே அப்பா, சிக்குமா
செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ரெங்கையா பின்னாடியே போகிறாரு. கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்த்தா நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ரெங்கையாவின் வசம் சிக்குமா? சிக்கிருச்சு.
ஃபீல்டிங்லேயே நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அவர் தான் ஒரு கேச்சஸ் வந்து டிராப் பண்ணியிருந்தாரு. அது ஆப்போசிட் டீமோட கேப்டன் வந்துட்டாங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டு 9 ஓவருக்கு 51.
எதிரணியினர்
லாஸ்ட் ஓவர் போட சுப்பிரமணி ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணாரா.
ரிவர்ஸ் ஸ்வீப்.
நாங்கள் ஃபீல்டரை வச்சிருக்காரு.
கொஞ்சம் எதிரணியினர் வந்து நீண்ட நேரமாக காத்திருக்கிறார்கள்.
ஸோ ஃபீல்டர் வச்ச ஃபீல்டருக்கு பாலை போட்டு ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சூப்பரா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு.
நேற்று 2 நாள்ல வந்து எப்படி இருந்துச்சு தெரியல, பட் இன்னைக்கு டே ஆல்மோஸ்ட் நீங்க ஒரு பிரைஸ்ல இருக்கீங்க.
அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கான்னு பார்த்தா பின்னாடி போயிருச்சு, மிஸ் பண்ணிட்டாரு.
ஒரு பெரிய டோர்னமெண்ட் இது, ஒரு ஊர் அளவுல.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போக முடியாது, பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு.
வெள்ளனூர் பேட்ஸ்மேன்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு, பவுண்டரியாக கேட்சான்னு பார்த்தா ரெங்கையா விரட்டி வந்தார்.
சிக்ஸர் கேட்டோம். ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய ஷாட் தான், கேட்சுக்கான வாய்ப்பு.
கேட்சை பிடிக்கலனாலும் இந்த மேட்சை பிடிச்சிட்டாங்க மணியடிப்பட்டி.
டிராப்டா
இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு அணியாக செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகுறாங்க.
மேட்சை எளிதா வந்து வின் பண்ணி.